மச்சான் ஜாவித்து.
ஆ வா மச்சான், சைத் பாய் தானே, இங்க பாரு.
எப்பா காயல்பட்டினம் கல்யாணத்துக்கு போறேன், நல்ல சட்டையா ஒன்று எடுத்துருவாப்பா.
ஃபஸ்லுலு சட்டையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு, இந்த ஃபோன் வந்துருச்சு, பேசிட்டு வரேன். ஹலோ.
ரொம்பலாம் தேட வேணாம், பாக்கியராஜ் போகிற மாதிரி ரெண்டு சட்டையை எடுத்து போடுங்க. மச்சான் டேய் மச்சான், இந்த சட்டை ஓகேவான்னு பாரு.
ஆ ஓகே தான் மச்சான் ஜாவித்து, ரேட்டு மட்டும் பார்த்து கொஞ்சம் லெவலாக கம்மி பண்ணிக்க.
யோ வாயா வாயா, எங்கேயா சட்டையை காட்டு பார்ப்போம். நல்லா கிளுகிளுன்னு தான் இருக்கு.
ரேட்டு கம்மி தான் பாய், ஒரே நிமிஷம் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
யோ என்னய்யா புது சட்டைன்னா ஒரே கரையா இருக்கு, இதை போட்டுக்கிட்டு நான் எப்படியா கல்யாணத்துக்கு போவேன்?
பாய் ஜஹீர் தான் எடுத்தான், நீங்கள் தானே அவன் நல்லா எடுப்பான்னு சொன்னீங்க.
ஓகே தான்.
எனக்கு எதுவும் தெரியாது, அவன்கிட்ட கேட்டுக்கங்க.
அஸ்தோஃபிருல்லா, என்ன ஃபஸ்லுல் இப்படி அவன் மேல பழி போடுறான்? நம்மளாம் சேர்ந்து டீ குடிக்கும் போது உன் கை தவறு தானே பட்டுச்சு. மச்சான் வாங்க டீ சாப்பிடலாம். ஃபஸ்லுல் இருந்தா டீ சாப்பிடு.
ஷூ ஷூ புது சட்டை டீ கொட்டிருச்சே.
பார்த்து வாங்க மாட்டியா? சே சே விடு விடு, துவச்சிக்கலாம். என்ன முழிக்கிற, உண்மையை சொல்லு. இன்னும் இறைவன் திருக்குறள்ல சொல்றான், பிறர் செய்யாததை செய்ததாக கூறி யார் நோவினை செய்கிறார்களோ அவர் நிச்சயமாக அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையும் சுமக்கிறார்னு.
சாரி மச்சான், பதட்டத்தில் உன் மேலே பழிய போட்டேன். பாய் கொடுங்க பாய், நான் போய் மாற்றிட்டு வந்துடுறேன்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாக்குக்கு கொடுத்த மரியாதை எப்படி? யார சொல்லலாம், நாக்கால் ஒருவர் நரகத்துக்கு போவாரா? யார சொல்லலாம்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வேற எதனால் போவார்கள் என்று கேட்டார்கள்.